அருட்பெருஞ்சோதி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலப்பாதை வாயுலிங்கம் எதிரில் அமைந்துள்ள நமது வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தில் இருக்கிறோம். இங்கு 2 மாதத்திற்கு ஒரு முறை இல்லை மாதம் ஒரு முறை பஞ்ச சுத்தி கிரியா என்ற பயிலரங்கம் பயிற்சி முகாம் நடைபெறுகின்றது. இந்த பயிற்சி முகாமோட சிறப்பு என்னென்னா, குடல் சுத்தத்திற்கு வந்து மூலிகை மருந்து தராங்க. அதுபோல் கண் சுத்தத்திற்கு மூலிகை மருந்து, காதுகளுக்கு மூலிகை மருந்து இடுதல் போன்ற ஒரு 5 விதமான சுத்திகளும் செய்து 3 நாட்கள் மௌனம், யோகாசன பயிற்சி, தியான பயிற்சி, வள்ளல் பெருமானினுடைய ஞான உபதேசங்கள், சத்சங்கம் போன்ற பல்வேறு தகவல்களை இங்கே பரிமாறி இந்த 3 நாள் பயிலரங்கம் நடக்குது. இந்த பயிலரங்கம் ஒவ்வொருவரும் தன் வாழ்வில் ஒரு முறையாவது நம்ம கலந்து கொள்ள வேண்டியது. இந்த பயிற்சி முகாம்கள் பற்றிய விவரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த பயிற்சி முகாமில் நாம் அனைவரும் சந்திப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நண்பர்களுக்கு பகிரவும்.